அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் mahesh iyer. 2024ஆம் ஆண்டு இந்த guru peyarchi மே 1ஆம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த guru peyarchi வந்து நமக்கு எப்படி இருக்குது, guru peyarchi எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru peyarchi ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
விருச்சிகம்.
விருச்சிக ராசி அன்பர்களே நண்பர்களே, மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் உண்டு. பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஈஸியாக அதை முடிச்சுடுவேன். குரு பார்வை கோடி நன்மை. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியின் மூலமாக நிறையா பாதிப்பை கொடுப்பார். எனக்கு இறைவன் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படுறேன்? உங்களுக்கு இஷ்ட தெய்வ சிவபெருமான் இருந்தால் சிவபெருமான் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படுறேன்? சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனியம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுவாள். அவந்தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைத்து ஒழியான் என்று எதிர்படுமே சிவமே. சிவபெருமானை பிடிச்சிருந்தா, முருகப்பெருமானை பிடிச்சிருந்தா அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றுமே முருகா முருகா. நாராயணரை பிடிச்சிருந்தா நாராயண நாராயண நாராயண. ராமரை பிடிச்சிருந்தா ராமருடைய அனுகிரகம். எனக்கு என்ன கவலை உண்டு? நாராயணர் இருக்க எனக்கு என்ன, ராமபிரான் இருக்க, ஆஞ்சநேயர் இருக்க எனக்கு என்ன, அம்பாள் இருக்க எனக்கு என்ன கவலை? இப்படி பல்வேறு விதமாக இறைவன் மேல் சாட்சாத் நம்பிக்கை வச்சுடுவேன். அது உங்களை காப்பாற்றிடும். ஏழாம் இடத்தில் இருந்து உங்களை ஜென்ம பார்வையாக பார்க்கறது மிகப்பெரிய பலன்கள் உண்டு. பிரசித்தி பெற்ற கோயில் போயிட்டு வருவேன். நல்லவா உங்களை அணுகுவா. நீங்கள் வேணால் பாருங்க, புது புது சந்திப்புகள் உங்களுக்கு வரும். அதில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவள் வந்து உங்களை அப்படியே அப்லிஃப்ட் பண்ணுவாள். நான் நினச்சே பார்க்கல சார், உண்மையாலே எனக்கு இதெல்லாம் நடக்கிறது, யார் என்ன எப்படி நடக்கிறது, பகவானுடைய அனுகிரகம் தான் என்னை இப்படி காப்பாற்றுறாருன்னு சந்தோஷப்பட்டு பேர். அதே மாதிரி 11ஆம் இடம் நண்பர்கள் மத்தியில் நல்ல பெயர்கள் உண்டு. கம்பெனி டெவலப்மெண்ட் இருந்துட்டு இருக்கும். ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள் பத்தாக பெருகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறக்கூடியதாக இருக்கும். தம்பி தங்கைக்கு நிறையா எடுத்து பண்ணுவேன். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு அனுகூல்யம் உண்டு. குடும்பத்தில் சில சுபகாரியங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பலவிதமான விஷயங்கள்னால கிண்டல் கேலி பண்ணவா மத்தியில் நல்ல பேர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். அவப்பேறு பட்டவாளுக்கு நல்ல பேர். நீ இந்த தப்பு பண்ணலப்பா, நீ பண்ணலை தெரியும் அப்படிங்கிறத மற்றவா சொல்லுவா. ஆண்டவா இப்போவாது ப்ரூஃப் ஆச்சே அப்படின்னு சந்தோஷப்படுவேன். ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்குவா, அடுத்தடுத்தடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பலவிதமான விஷயங்களை குடும்பத்தை உயர்த்தி அற்புதமாக கொண்டு வந்துடுவேன். திடீர் பயங்கள் இருக்கும், எனக்கு இப்படி ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுறதுன்னு குழந்தைகள் பற்றியே கவலைகள் அப்பப்போ இருந்திருக்கும். அவளுடைய ஆரோக்கியம் ஆயுள் சம்பந்தமான சில விஷயங்களை பற்றி யோசிப்பேன். இந்த காலகட்டத்தில் காசி, ராமேஸ்வரம், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா பல இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள், வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டம் குரு பகவான் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு. ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல விதத்தில் சில நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கோம், பல தடங்களானவா இதெல்லாம் நல்ல முயற்சிகள் ஏற்படுத்தின்னு இருக்கும். நம்மளை காக்கிறதுக்கு யாராவது வரமாட்டாளான்னு ஒரு கவலைகள் இருந்த விஷயங்கள்லாம் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா, அது ஒரு பெரிய நன்மை இல்லையா, பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த மாதிரி நன்மைகள் பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சில நல்ல விஷயங்கள், அவள் குழந்தைகளுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கோம், பட்டயங்கள் பெறணும், ஆராய்ச்சி கல்வி பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவளுக்கு ஜெயிப்பேன். புது வேலை வாய்ப்பு கூடி வரக்கூடியதாக இருக்கும். கணவர் மனைவி பேரில் ஏதேனும் ஆரம்பிக்கிறது, மனைவி கணவர் பேரில் ஏதேனும் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்துட்டுருப்பு. சில விஷயங்கள்லாம் நாம் பண்ணியிருக்கோம், நல்ல பேர் அவள் சொல்லுவா, எதிர்பார்க்கவே கொடுத்த தான தர்மத்துக்கு எதுக்கு பேர், எதுக்கு பேனர், அதனால் எதுவுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இறைவன் இருக்கார், அவர் நமக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கைகள் நிறையா இருந்துட்டு இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நகை வாங்குறது, நகை பாருங்க என்ன ரேட் ஏறின்னு இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறது, சீட்டு பிடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய காலமாக இருந்துருக்கும். இதெல்லாம் இருக்கட்டும். பட் யோகிகள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்டோம்னா, உன்னுடைய லைஃப்பில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த வேலைகள் ஜாஸ்தியாக இருக்குது. தேவைகளுக்கேற்ற வேலைகள் ஜாஸ்தி, கமிட்மெண்ட்ஸ் இருக்க இருக்க நிறைய யோசனைகள் ஜாஸ்தியாகுதுன்னு ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வேலைகளும் உங்களுடைய சில விஷயங்களும் ஜாஸ்தியங்களாகும். அதே மாதிரி விரும்பினவாளை திருமணம் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சொந்த பந்தங்களுக்கு ஏதேனும் உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கைக்கு கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. அதுதான் தர்மம், அதுதான் உங்களை வளர்க்கும். அப்பேற்பட்ட வளர்க்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. விருச்சிகராசி நண்பர்களே.